வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, காரணமில்லாமல் இன்று இந்த கந்தன் உன் கண்ணில் படவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது சர்வ நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை உன் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் நான் உன் முன்னால் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கான மாற்றத்தை கொண்டு வரும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இருந்து உனக்கான வெற்றியை உறுதியாக பெறும் வரை எப்பொழுதும் என் குழந்தை நீ எதையும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை நீ கடந்து இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக மாற்ற வேண்டும் என்று விரும்புவாயானால் கந்தன் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு நொடியையும் நீ விட்டு விடாதே. ஏனென்றால் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று உனக்கு தெரியாமல் போய்விடும். உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்பதனை நீ உணராமல் போய்விடுவாய். உனக்காக நான் வரும் வரை, உன்னை தேடி உனக்கான அற்புதங்களை நான் நடத்தும் வரை எப்பொழுதும் என் பிள்ளை நீ நிச்சயமாக மனதளவில் சோர்ந்து விடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வர வேண்டும் என்று நினைத்து விட்டால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு அதிசயங்களையும் நான் நடத்தி கொடுக்கத்தான் செய்வேன். யார் தடுத்தாலும் அதை நிறுத்தவும் முடியாது. யார் தடுத்தாலும் அதை நிறுத்தி வைக்க எண்ணவும் முடியாது. ஏனென்றால் உன் அப்பன் நான் இருந்து நடத்துகின்ற மாற்றங்கள் அல்லவா? இந்த கந்தன் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அதிசயங்கள் அல்லவா? இதையெல்லாம் புரிந்து கொள்ளும் பொழுது உனக்கு உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் என்ன கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். கந்தனின் அருளால் நீ அடைய வேண்டிய வெற்றி ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளைய மங்கள வெள்ளிக்கிழமையில் உனக்கான அதிசயங்கள் எல்லாம் நடக்கத்தான் போகின்றது. உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும் அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நீ எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. கந்தன் உன்னை என்னவென்று இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கு கொண்டு செல்ல எண்ணினாலும் என் குழந்தை அதை நீ தவறாமல் பெற்றுக்கொள். எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையை உனதாக்கிக் கொள்ள நீ முயற்சிகளை செய்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சிகளிலிருந்து ஒருபோதும் நீ பின்வாங்கி விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் நிச்சயமாக நடத்த முடியும். இந்த வாழ்க்கையானது உனக்கான அதிசயத்தை எல்லாம் எப்பொழுதும் நல்லபடியாக கொடுக்க முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்.
கந்தன் வெள்ளிக்கிழமையின் விடியலில் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உன்னோடு பேசத்தான் போகின்றேன். அந்த நாளை உனக்கு நல்ல நாளாக நான் மாற்றித் தரத்தான் போகின்றேன். என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்று உனக்குள் இருக்கின்ற இந்த சிந்தனைகள் எல்லாவற்றையும் கடந்து உனக்கான பெருமகிழ்ச்சியை நான் உன்னிடத்தில் தரத்தான் போகின்றேன். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையும் உன் கைகூடி வரக்கூடிய நேரம் வந்துவிட்டது. நீ மனமகிழ்ச்சியோடு அத்தனை விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இனி உனக்கு என்ன நடந்தாலுமே அது இந்த வாழ்க்கையில் உனக்குரிய ஒவ்வொரு அற்புதங்களையும் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன் முன்னால் நின்று நான் உனக்கு எதை கொடுக்க எண்ணினாலும் அதை நீ முழு மனதோடு பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டாயானால் அத்தனைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை உனக்கு கொடுத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கந்தன் நான் இருந்து உன்னை சர்வ நிச்சயமாக நல்வழிப்படுத்துவதோ அல்லது உனக்கான வெற்றியை உன் கைகளில் உருவாக்கி கொடுப்பதோ இதையெல்லாம் நான் தொடர்ச்சியாக செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொள். யாரும் உன்னை எளிதில் வீழ்த்திவிட முடியாதபடிக்கு உனக்கான அதிசயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க நான் எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் உனக்கான பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான அதிசயங்களை நிச்சயமாக நடத்தட்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கான பெருமகிழ்ச்சியை உறுதியாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டு எதற்கும் கலங்காமல் முன்னேறிக்கொண்டே இரு. உன்னால் எதையும் நடத்தி முடிக்க முடியும். அந்த அளவிற்கு மன வலிமையானது உனக்கு இருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. நீ ஆசைப்பட்டால் நிச்சயமாக அது உனக்கு நடக்கும். ஆனால் ஆசைப்படுகின்ற விஷயம் நியாயமானதுதானா? இந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் நமக்கு நடக்குமா என்பதை பற்றி மட்டும் நீ கவனமாக யோசித்து விட்டால் அது போதும். இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உன்னையே சுற்றி வந்து உனக்கான அதிசயங்களை நல்லபடியாக நடத்தி கொண்டே இருக்கும். நாம் தொலைத்து விட்டதையெல்லாம் மீண்டும் பெற வேண்டிய நேரம் இது. நாம் இழந்து விட்டதையெல்லாம் மீண்டும் அடையப் போகின்ற தருணம் இது. என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்குள் மிக பெரிய புரிதலை கொடுக்கும்.
இந்த நிலையையெல்லாம் உணர்ந்து விட்டால், இந்த சூழ்நிலையையெல்லாம் என் பிள்ளை நீ கடந்து வந்து விட்டால், என் நேரமும் உனக்கான ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ உறுதியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. உனக்கான நல்லதொரு திருப்பங்களை நீ உறுதியாக பெறுவாய் என்பதனை மறந்து விடாதே. எளிதில் யாரும் உன்னை காயப்படுத்த முடியாதபடிக்கு உனக்கான சந்தோஷத்தை நான் தருகிறேன் என்றால் அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டியது கட்டாயமல்லவா? அதனை நீ உணர வேண்டியது உனக்கு கட்டாயமல்லவா? சரிவராது, நமக்கு நம் வாழ்க்கையில் இது எப்பொழுதுமே சந்தோஷத்தை கொடுக்காது என்று ஒரு விஷயத்தை நீ நினைக்கிறாய் என்றால் அந்த விஷயத்தை நீ சற்று கவனித்து பார். மீண்டும் மீண்டும் அதற்காக போராடி கொண்டிருப்பதை விட நீ உன்னுடைய இலக்கை மாற்றி உனக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு விஷயத்தை நோக்கி உன்னுடைய பயணத்தை தொடங்கிவிட வேண்டும். நாம் ஆசைப்பட்டதை எல்லாம் நம்மால் எப்பொழுது அடைய முடியும் என்று நம்புகிறோமோ, எப்பொழுது அந்த நம்பிக்கையானது உனக்குள் வருகின்றதோ அப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்குரிய ஒட்டுமொத்த பேரதிசயத்தையும் உன் கண் முன்னால் நடத்தி தந்துவிடும். உன் முன்னால் நின்று உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமான உறுதியான மாற்றங்கள். கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடப்பது ஒவ்வொன்றும் அற்புதங்கள், அதிசயங்கள். நீ ஆசைப்பட்டது என்னவென்று என் முன்னால் சொல்லாமலேயே இந்த கந்தனால் உன்னுடைய உணர்வுகளை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நீ என்ன என்னிடத்தில் வேண்டி நிற்கிறாய் என்பதனை நிச்சயமாக என்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். மனநிறைவோடு நீ எப்பொழுதும் இருக்க பழகு. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து உனக்கான அதிசயங்களை நடத்தி தந்தே தீரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நாம் கனவிலும் இதையெல்லாம் நடக்குமா என்று யோசித்து பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை நான் உனக்கே உனக்காக நடத்தி தர வருகின்றேன். என்னை எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. இந்த கந்தனை எக்காரணம் கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ விட்டு விடாதே.
உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதாக நடக்கட்டும். என்றும் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற என் பிள்ளை பெருமகிழ்ச்சியை பெறட்டும். கந்தன் எங்கிருந்தாலும் கந்தனினுடைய அன்பு உனக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொள். அப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றுமே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ நிறைவாக புரிந்து கொள். நல்ல நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையும் உனக்கான அற்புதங்களை தரத் தொடங்கிவிட்டது. எப்பொழுதும் போல நீ பெருமகிழ்ச்சியோடு இருந்து கொண்டே இரு. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.